சூப்பராட்டு evening இல் snacks பண்ணியாச்சுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, snacks ரெடி. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. மேலே கிறிஸ்பியாட்டு உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து கார சட்னி வச்சுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வரமிளகா போட்டு கார சட்னி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks உக்கு kachori பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கு வச்சு kachori பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. மழை நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்கும். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
kachori பண்ணதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப்பு மைதா மாவுங்க. நீங்கள் இதுக்கு பதில் கோதுமை மாவு கூட பண்ணலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. காணலைன்னா கூட அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கணுங்க. இதில் தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுங்க, திக்காக பிசையணும். ரொம்ப சாஃப்டாக பிசையக்கூடாதுங்க, ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை மூடி வச்சுக்கிடலாம். இது உள்ளுக்கு வைக்க நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணதுக்குள்ளே ஊறிடுங்க. இப்போ சட்னி அரைச்சிக்கிடலாம். ஒரு ஏழு எட்டு வரமிளகா போட்டிருக்கேன், ஏழு எட்டு பல் பூண்டு போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன சைஸுக்கு புளி, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளிங்க. உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியும் நல்லாயிருக்கும். அப்புறம் புளி சட்னி வைப்பாங்கங்க. புளியை கரைச்சி விட்டு அரைச்சி அதை காரமெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் கச்சோரிக்கு. நல்ல மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு தாளசம் பண்ணிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா போட்டு கருவேப்பிலை தழை போட்டு நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் ஆட் பண்ணிடணும். சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு நமக்கு.
இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு துண்டை பொடிசாக துருவி போட்டுக்கோங்க. எல்லாமே பொடிசாக இருக்கணுங்க. இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பொடிசாக கட் பண்ணி போடணுங்க. அது இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி குறை குறைன்னு அடி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கத்து கருவேப்பிலையாக பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் பொன்னிறமாக விட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், வரமிளகா அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், சாட்டு மசாலாவும் உப்பும் ஆட் பண்ணணுங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு சாட் மசாலா அரை ஸ்பூன், உப்பு மசாலாவுக்கு தகுந்த போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மசாலா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கணுங்க. நான் மீடியம் சைஸில் நாலு உருளைக்கிழங்குக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் மசாலா. இது நாலு அஞ்சு விசில் விட்டு குக்கரில் ஆற வச்சு உரித்து எடுத்துக்கணுங்க. தோலை உரித்து எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. சாட்டு மசாலாவும் உப்பும் ஆட் பண்ணியாச்சுங்க. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கும் நல்லா மசிச்சு போட்டு பண்ணணும். இப்போ மல்லியலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஆறிடும். இப்போ மாவும் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இது லைட்டாக பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கிடணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டை எடுத்துட்டு அதில் வச்சு தேய்ச்சி விடணுங்க. கொஞ்சம் மாவு தூவிக்கங்க ஒட்டுச்சுன்னா. இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்பயும் மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. ஓரளவுக்கு சப்பாத்தி நம்ம எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டி எடுத்துக்கணுங்க. இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
நெய்யை வந்து கையை கொண்டு எல்லா இடமும் நல்லா தடவிக்கங்க. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு மாவு ஆட் பண்ணணுங்க. எல்லா இடமும் படுற மாதிரி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மாவை ஆட் பண்ணிவிட்டு லேசாக கையை கொண்டு தடவிட்டு இப்போ நம்ம மடித்து விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணுங்க. மேலே லைட்டாக நெய்யும் கொஞ்சோண்டு மாவும் போட்டுக்கோங்க. இந்த லேயர் வந்து உங்களுக்கு அழகாக கிடைக்குங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் உருட்டி தேய்ச்சிட்டு நம்ம ரோல் பண்ணிக்கிடணுங்க. நல்லா அழுத்தி ரோல் பண்ணிக்கோங்க. டைட்டாக பண்ணணுங்க, லூஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ரோல் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஒரு நூலை வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நடு சென்டரில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி இழுத்திங்கன்னா ரெண்டு பீஸாக கிடச்சிரும் உங்களுக்கு. கட் பண்ணதை வந்து அடிப்பக்கம் வச்சுக்கணுங்க. அடிப்பக்கம் வச்சுட்டு நம்ம இப்படி தேய்ச்சிக்கணும். உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா கொஞ்சோண்டு மாவு தூத்திக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இப்போ இதில் வந்து மசாலா வச்சுக்கலாம். நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம எந்த அளவுக்கு மாவு தேய்ச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு உருட்டி உள்ளுக்கு வச்சு மடித்து விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி சைடில் மடித்து கொடுங்க. நம்ம பொரிக்கும்போது மசாலா வந்து வெளியில் வராதுங்க. இந்த மாதிரி மடக்குனீங்கன்னா இந்த மாதிரி மடக்கிட்டு மேலே மிச்சம் இருக்க மாவை நம்ம எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி பண்ணணுங்க. நமக்கு லேயர் வந்து அடுக்கடுக்காட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல மொறு மொறுன்னு கிடைக்குங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று மடக்கிடலாம். ரொம்ப ஈஸி மடக்கிறது, பண்ணுறதும் ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது இன்னொன்று பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு. இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஹீட்டானால் உடனே உங்களுக்கு வந்து பொரிஞ்சிரும், உள்ளுக்க வேகாதுங்க. லைட் சூட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் திருப்பி கொடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க திருப்பி திருப்பி போடணுங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் கிடச்ச உடனே நம்ம எடுத்துக்கணுங்க. சூப்பராட்டு kachori ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது ஒரு கடாய் போட்டு எடுத்தாச்சு. சூப்பராட்டு evening இல் snacks ரெடிங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரேல்லாம் நல்லா கிடச்சிருக்கு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். இதுக்கும் இந்த கார சட்னிக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி கார சட்னி வச்சு முக்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது கூட வந்து நீங்கள் ஓமம், வரமல்லி எல்லாம் போடலாம். நான் அதை ஆட் பண்ணலை. எவ்வளோ அழகாக அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். லேயர் வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். வா, சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. சட்னியில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, kachori சாப்பிட. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள்.
சூப்பராட்டு evening இல் snacks உக்கு kachori பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.